இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வார்த்தைக்கு இணங்க நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் 20ஆம் அதிகாரம் 19 முதல் 22 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக பின் சென்று கொண்டே இருந்தார்கள். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் ஆண்டவர் இந்த பூமியிலே ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார், நாம் அதிலே ஒரு பெரிய ஆளாகி விடலாம் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் கடந்து சென்றார்கள். ஆனால் இயேசுவை லகுவாய் சிலுவையிலே அடித்து கொன்று போட்டார்கள். உலகத்தின் ஜனங்களின் பாவத்தை மீட்பதற்காக பிதாவின் சித்தம் நிறைவேற்றப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருந்தார். அவர் அப்படி எழுந்த பின்பு தம்முடையவர்களுக்கு, தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமானார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியிலே இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் யூதருக்கு பயந்தபடியினாலே அரைக்கதவை பூட்டி கொண்டிருந்தார்கள். பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். வீட்டை பூட்டி விட்டார்கள், யாரும் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவே வந்து உங்களுக்கு சமாதானம் என்றார். அது மாத்திரமல்ல, உங்கள் விரலை இங்கே போடுங்கள், நான் தான் உயிரோடு கூட எழுந்திருக்கிறேன் என்று அவர் தம்மை திருஷ்டாந்தப்படுத்தினார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த அவர்களுக்கு அவர் சமாதானம் என்றார். அது மாத்திரமல்ல, அவர்கள் மீது தமது ஆவியை ஊதி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை பேதுருவை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே அவன் அதே எந்த யூதருக்கு பயந்து கொண்டிருந்தானோ அதே யூதர்களை பார்த்து, நீங்கள் இயேசுவை சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள் என்று சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியானவர் அவரை நிரப்பி இருந்தபடியினாலே பயம் நீங்கி போயிற்று, ஒரு பெரிய சமாதானம் அவரை நிரப்பிற்று. எனவே அதே யூதர்களை பார்த்து நீங்கள் இயேசுவை கொலை செய்தீர்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி அன்றைய தினம் மாத்திரம் 3000 பேர் கர்த்தருடையமாய் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அசாத்தியமான காரியங்களை செய்கிறார்.
குறிப்பாக பயத்தை நீக்கி போட்டு சமாதானத்தை தருகிறார். நம்மை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாயிலே வார்த்தைகளை போடுகிறார். அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற அந்த நிகழ்வுக்குள்ளாக இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலமாய் நடத்துகிறவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, இந்த கிருபைகளை நாம் பெற்றிருக்கிறோமா? ஒருவேளை இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும்போது முதலாவது பயம் நீங்கி போகிறது. தேவனுடைய ராஜ்யத்திற்காக செயல்படும்படியான வார்த்தைகளை வாயிலே போடுகிறார். அவர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகிறார். அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அநேகர் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிற அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவரே எனக்கும் தாரும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் அசாதாரணமான ஒரு மனிதனாய், தேவனால் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துகிற ஒரு மனிதனாய், மனுஷியாய் மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.